ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரிஸான A Nobody Exploration of Hero அனிமையோட season 1 episode 2 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மோட்டிவேட் பண்ணாதான் என்னால் டெய்லியும் சீர்ஃபுல்லாக வீடியோஸ் போட முடியும். அண்ட் இந்த anime ஒரு ஆன்கோயிங் சீரிஸ்ங்கிறதுனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்பீடாகவே அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க வரலாம்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் டஞ்சனோட செகண்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கான். ஆனால் நம்ம ஹீரோக்கும் கொஞ்சம் பதட்டமா இருக்கு. அப்போ செல்ஃபியும், மாஸ்டர் உங்களுக்கு ஒன்றும் இல்லையே? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் பயப்படல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சமாளிக்க. ஆனால் நம்ம ஹீரோட கால்லாம் நடங்குது பயத்தில். மாஸ்டர் நீங்கள் ரொம்ப கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்ஃபியும் நம்ம ஹீரோட கையை பிடிக்கிறா. நம்ம ஹீரோ செல்ஃபியை பார்த்து கொஞ்சம் மோட்டிவேட் ஆயிடுறான். வா செல்ஃபி, இந்த செகண்ட் ஃப்ளோரில் என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம். அப்போ நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ மாஸ்டர் நான் இங்கே ஒரு காப்ளினுக்கு சென்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபியும் சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோ ஆப்போசிட் சைடில் ஓடுறான். மாஸ்டர் எங்கே போறீங்க? ஒன்றும் இல்லை, நான் ஒரு பொருளை மறந்துட்டு நான் போய் எடுத்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சமாளிச்சுட்டு ஓடுறான். அந்த டயத்தில் நம்ம கட்சுராக்கியோட அப்பாவான கேப்டனை யோசிச்சு பார்க்குறான். கண்டிப்பாக இல்லை, நான் இப்போ பின்வாங்கக்கூடாது, அவரை மாதிரி நான் கண்டிப்பாக போராடணும். கட்சுராக்கி எவ்வளோ பெரிய ஆளு, நான் ஏன் அவ்வளோ கேவலமாக இருக்கேன், கையோட்டோ இப்படி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனே செல்ஃப் மோட்டிவேட் ஆகிக்கிறான். இப்போ செல்ஃபியும், மாஸ்டர் என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி வா அந்த காப்ளின் ஒரு வழி பார்த்துடலாம். அங்கே போய் பார்த்தா ஒரு காப்ளின் தூங்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஹீரோ காப்ளினை பார்த்து பயந்துட்டு, இந்த காப்ளின் நீனே தோக்கடிக்கிற செல்ஃபி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். ஓகே மாஸ்டர் நானே அட்டாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்ஃபியும் ஸ்பெல்லை கேஸ் பண்ணுறா. அப்போ நம்ம ஹீரோ மாசா குறுக்க வந்துட்டு நானே இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நிற்கிறான். ஆனால் நம்ம ஹீரோட காலம் பயங்கரமாக ஆடுது பயத்தில். அப்போ நம்ம ஹீரோ கத்திக்கிட்டு போய் அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். காப்ளினும் அசால்ட்டாக டாச் பண்ணிடுது. நம்ம ஹீரோ திரும்ப திரும்ப அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். காப்ளின் டேரக்டாகவே நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணும்போது நம்ம ஹீரோ ஷீல்டை வச்சு தடுத்து நான் வேற லெவல் அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். இருந்தாலுமே காப்ளின் வேற லெவல் நம்ம ஹீரோ டஃப் கொடுக்குது. நம்ம ஹீரோ ஃபுல் பவர் அவன் ஸ்குவாட் எடுத்து ஒரு அட்டாக் பண்றான். ஆனால் காப்ளின் அசால்ட்டாக அதை பிடிச்சிருது. இப்போ என்ன பண்ணுறது சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஷாக்காக வரான். அதுவும் நம்ம ஹீரோ தள்ளி விட்டுருது. அப்போ நம்ம ஹீரோ கீழே விழுந்துடுறான். அப்போ நம்ம ஹீரோவோட ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து அட்டாக் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஸ்ப்ரே எடுத்து அதோட கண்ணில் அடிச்சு விட்டுறான். அதுக்கடுத்து நம்ம ஹீரோ ஸ்குவாட் எடுத்து அதை அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு போவோம். கல் தடிக்க எப்படி அந்த காப்ளின் அட்டாக் பண்ணிடுறான். அப்பாடா ஒரு வழியா அந்த காப்ளினோட கதையை முடிச்சிட்டேன். அதோட கோரு கீழே விழுது. அப்போ செல்ஃபியும், மாஸ்டர் சூப்பராக அந்த காப்ளின் கொன்னீங்க. அப்போ நம்ம ஹீரோ அந்த காப்ளின் கொண்ட சாக்லேயே அப்போ செல்ஃபியும், மாஸ்டர் என்னாச்சு மாஸ்டர் உங்களுக்கு எதுவும் ஆகலையே? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா அடுத்த காப்ளின் கொல்ல போகலாம், அடுத்த வாட்டி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறா. இப்படி ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோக்கு லெவலப்பும் ஆகுது. இந்த வாட்டி டெம்பரவரியா காப்ளின் ஸ்லேயருங்கிற அவார்டு கிடைச்சிருக்கு. இதை பார்த்துட்டு செல்ஃபியும், சூப்பர் கங்க்ராச்சுலேஷன் மாஸ்டர். ஆமாம்மா, நான் இதுக்கு முன்னாடி லெவலப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நான் 1000 ஸ்லைமை கொண்டதுக்கே எனக்கு வெறும் 3 லெவல் தான் ஏறி இருக்கு. ஆனால் இப்போ ஒரே ஒரு காப்ளின் கொண்டதுக்கு எனக்கு இவ்வளோ லெவல் ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஷாக் ஆகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை டச் பண்ணுறான். அதுலேயும் நீங்கள் ஒருவேளை பர்மனெண்ட்டாக நீங்கள் காப்ளின் ஸ்லேயராக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு 10% காப்ளின் ஏதாவது தோக்கடிச்சிருக்கணும். நீங்கள் இப்போ ஃப்ளூக்கில் தான் அந்த காப்ளின் கொண்டதுனால உங்களுக்கு டெம்பரவரியாக இந்த அவார்டை கொடுத்துருக்கோம். நீங்கள் உங்கள் ஒரிஜினல் ஸ்கில்லை வச்சு இந்த காப்ளின் தோக்கடிங்க, அப்போ தான் உங்களுக்கு அது பர்மனெண்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிலே போட்டிருக்கு. சரி வா அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறோம். அதுக்கப்புறமே இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அப்போ பார்த்தா ஒரு காப்ளின் நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணலான்னு வருது. அப்போ நம்ம செல்ஃபியும் ஒரு பேரியர் மேஜிக்கை போட்டு ஒரு சீல்டை வர வைக்கிறா. அப்போ நம்ம ஹீரோ அந்த சீல்டே சாக்கா வச்சு ஸ்ப்ரே எடுத்து அந்த மாஸ்டரோட கண்ணில் அடிச்சு விட்டுறான். அப்போ நம்ம ஹீரோ அந்த மாஸ்டரை டெஸ்ட்ராய் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். நம்ம செல்ஃபி எங்கே மாஸ்டர் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்க நம்ம ஹீரோ அதெல்லாம் கொண்டுட்டு வந்துட்டு இருக்கான். இப்படி ரெண்டு பேர் போயிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோ சொல்றான், செல்ஃபி இந்த டஞ்சன் நம்ம கூட வந்து நான் நிறைய விஷயத்தை கற்றுக்கணும். ஓகே மாஸ்டர் நீங்கள் இப்படி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறான். அப்போ ஒரு காப்ளின் நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணலாம் நம்ம ஹீரோ ஷீல்டு வச்சு தடுத்துட்டு இருக்கான். அப்போ சில்ஃபியும் அவளோட மேஜிக் யூஸ் பண்ணி அதை கொண்டு அதோட கோரை வந்து சில்ஃபிட்ட தரான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அட்வென்ச்சர் கில் மாதிரி இருக்க இடத்துல வந்து நம்ம ஹீரோ ஸ்டோன்லாம் எடுத்து வந்து கொடுக்குறான். அப்போ அந்த பேமெண்ட் கொடுக்குற பொண்ணும் நான் இதை கொஞ்சம் கொஞ்சம் எதிர்பார்க்கல.
கியோட்டோ, நீ ஃபர்ஸ்ட் டைம் காப்ளினோட கோர் எடுத்து வந்திருக்கியே. ஆமாம்மா, இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் ஃப்ளோருக்கு போயிருந்தேன். அப்போ அவளும் அதுக்குள்ளே எப்படி நீ நாளை கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கேட்குற. நம்ம ஹீரோ சமாளிச்சிடறான். அடுத்த நம்ம ஹீரோ வீட்டில் தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு உடம்புல அடிச்சு போட்ட மாதிரி வலிக்குது. என்னடா சண்டே கூட வேலைக்கு போயிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் கேட்குறாங்க. ஆமாம்மா, கஷ்டப்பட்டு நான் உழைக்கிறேன்னா கொஞ்சம் நேரம் தூங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஸ்கூலுக்கு தான் கிளம்பி வந்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோவால் நடக்க கூட முடியல. நம்ம கடைசி வரைக்கும் நம்ம ஹீரோ கூட தான் வந்துட்டு இருக்கா. நம்ம ஹீரோ நடக்க முடியாத பார்த்துட்டு அவளும் நீ டஞ்சனுக்கு போயிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கேட்குறா. இல்லை இல்லை, நேற்று நான் ஒரு ஆடு பார்த்தேன், அதை பார்த்து மோட்டிவேட் ஆகி வீட்டில் எக்ஸசைஸ்லாம் பண்ணேன், அதான் கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சமாளிக்க. இப்போலாம் நீ நல்லாவே சமாளிக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கேட்குறா. சரிப்பா ரொம்ப டென்ஷன் ஆகாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சமாளிச்சிடறான். அப்புறமா கிளாஸ் ரூமில் எல்லாருமே டஞ்சன் ஆஃப் லவ் ஸ்டோரிங்கிற மூவியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ இன்னொரு பக்கம் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம ஹீரோ காப்ளின்ஸை கொண்ட விஷயத்தை பற்றி சொல்கிறான். என்னது காப்ளின்ஸா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கத்துறாங்க. ஏ கத்தாதீங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். நான்லாம் காப்ளின்ஸுக்குள்ள நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இல்லை நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் சொல்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த ஃப்ளோருக்கு போனால் எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். நீ இப்படிலாம் பண்ணுறதுனால ஒருத்தி தான் உன்னால பைத்தியமாகறா சரியா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவன் இன்னொரு ஃப்ரெண்டு சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோ திரு திருன்னு முழிக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ டஞ்சனுக்கு வந்துடுறான். சில்ஃபி இன்னைக்கு நம்ம நிறைய விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கொஞ்ச நாளைக்கு டெய்லி இந்த மாதிரி கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்ச நாள் போகுது. அப்போ நம்ம ஹீரோ ஒரு நாள் ஒரு ஹை லெவலில் வெப்பன் ஒன்று வாங்குறான். ஆனால் அது ரொம்ப விலை கம்மி தான். அதை வச்சு காப்ளின்ஸ் அட்டாக் பண்ணால் ரொம்ப சீக்கிரமாக டெஸ்ட் ஆகுது. இன்னொரு பக்கம் ஸ்கூல்லையும் நம்ம கட்சுராக்கி நம்ம ஹீரோ பார்க்குறா. அப்போ நம்ம ஹீரோ தூங்கிட்டு இருக்கான். இப்படி நம்ம ஹீரோ ஒரு காப்ளினோட கண்ணில் ஸ்ப்ரே அடிக்கிறான். அதை பயன்படுத்தி நம்ம ஹீரோ அந்த காப்ளின் கொண்டுடுறான். நம்ம ஹீரோட லெவல் டெவலப் ஆகுது. காப்ளின் ஸ்லேயர்னு இருந்தது காட் பிளெஸிங்னு சொல்லிட்டு வந்தது. அமேசிங் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சில்ஃபியும் சொல்கிறா. ரொம்ப நன்றி. கூடவே என்னோட ஹெச்பியும் பிபியும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் காட் பிளெஸிங்னா என்ன எனக்கு தெரிஞ்சது, ஒரு வேளை காடை பின்பற்றுவாங்களே அவங்களுக்கு வருமா இது, அதனால தான் என்னோட ஸ்டேட்டஸ் இன்க்ரீஸ் ஆச்சோ. இது உண்மையிலே சூப்பர் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சந்தோஷமாகறான்.
அப்போ நம்ம ஹீரோ டக்குன்னு டெமி காடான நம்ம சில்ஃபியை வழிபட்டுட்டு இருக்கான். மாஸ்டர் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதுக்கு நம்ம ஹீரோவும் எனக்கு இந்த இடத்துல தெரிஞ்ச ஒரே ஒரு கடவுள் அது நீ தான். நான் உன்னை சந்தோஷப்படுத்தினா என்னோட லெவல் இன்க்ரீஸ் ஆகணும்னு நினைக்கிறேன். சில்ஃபி ப்ளீஸ் என்னோட லெவலை ஏற்று அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்டுட்டு இருக்கு. அப்படி நம்ம ஹீரோ மரியாதைக்குரிய சில்ஃபி அவர்களே, மிஸ்டர் சில்ஃபி எனக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் மாஸ்டர் அப்படி சொல்லிட்டு அவளும் சொல்கிறா. அதுக்கு என்ன காரணம் அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். என்னோட மாஸ்டருக்காக நான் கண்டிப்பாக என்ன வேணா பண்ணுவேன். அப்போ ஒரு ரேரான ஸ்கெல்டன் மாஸ்டர் அட்டாக் பண்ண வருது. இது க்ளோ ஆகுது, இது கண்டிப்பாக ரேராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ சில்ஃபி அவளோட பேரியர் யூஸ் பண்ணி அந்த மாஸ்டர் அப்படி தடுக்கிறா. அப்போ நம்ம ஹீரோவும் அவனோட வெப்பன் எடுத்து அட்டாக் பண்ணி பார்க்குறான். ஆனால் சுத்தமாக அது வேலைக்கே ஆகல. அந்த மான்ஸ்டரும் திரும்ப திரும்ப வந்து அட்டாக் பண்ணிட்டே இருக்கு. சில்ஃபி இது வேலைக்கு ஆகல, நீ தான் உன் அட்டாக் யூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். ஓகே மாஸ்டர், இதுக்கு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். டிவைன் பிளேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக் யூஸ் பண்றா. அப்படியே அந்த மான்ஸ்டர் ஜஸ்ட் ஆகுது. அந்த மான்ஸ்டர் கிட்ட இருந்து ஒரு ரெட் கலர் கோரும் வருது. இந்த மான்ஸ்டர் கண்டிப்பாக ரேராக தான் இருக்கும்னு எனக்கு தெரியுது, ஏன்னா இது கோரே ரெட் கலர்ல இருக்கு அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சு. அப்போ சில்ஃபி மாஸ்டர் என்ன சில்ஃபி உனக்கு பசிக்கிறது வேணுமா சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். ஆமா ஆமா.
சரி சரி இன்னைக்கு நீ ஏதோ நல்ல வேலை பண்ண, இந்த இதை நீனே சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவளுக்கு கொடுத்துட்றான். அதை அவள் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறா. அப்போ நம்ம ஹீரோ யோசிக்கிறான், எனக்கு தெரிஞ்ச இந்த ரெட் கலர் அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்காதுன்னு நினைக்கிறேன், ஆனால் அதோட வேல்யூ 2 மில்லியன். அதை வாங்குறோம்னு சொல்றா. என்ன சொன்னீங்க? 2 மில்லியன் என்ன? திரும்ப சொல்லுங்க. 2 மில்லியன் என்ன அதோட மதிப்பு? என்னது 2 மில்லியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஷாக்காக வரான். உண்மையாகவே அந்த ரெட் மேஜிக்கோட கோர் அவ்வளோ ரேட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறான். ஏன்னா அது ரேர் மான்ஸ்டரான கோல்வின் ஸ்லீட்டனோடது. அப்போ நம்ம ஹீரோ ரொம்ப சோகமாயிடுறான். தேவையில்லாம அவளுக்கு சாப்பிட கொடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு சோகமாகறான். அதுக்கப்புறமா அவன் வீட்டுக்கு வந்து புலம்பிட்டு இருக்கான். என்னோட 2 மில்லியன் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ புலம்பிட்டு இருக்கு. சரி பரவாயில்ல விடு, நம்ம செல்ஃபி கொடுத்தது நல்லது தான். ஏன்னா நான் செல்ஃபிக்கு தான் thanks சொல்லணும், ஏன்னா அவ்வளோ ரேர் மான்ஸ்டர் கண்டுபிடிக்க அவள் தான் ஹெல்ப் பண்ணான். சரி விடு, அவளுக்காக இந்த ஒரு சின்ன உதவி கூட பண்ண மாட்டேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனே ஆறுதல் படுத்திக்கிறான். அதனால் நானும் கொஞ்சம் டெவலப் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன், நாளைக்கு தேர்ட் ஃப்ளோருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறமேட்டு அஞ்சனா தான் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், செல்ஃபி இன்னைக்கு நம்ம ரொம்ப தூரம் போய் சண்டை போட போகிறோம். என்னாச்சு மாஸ்டர் உங்களுக்கு? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா என்ன? என்னாச்சு மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க, நீ ஒன்றும் பதட்டப்படாத, உண்மை என்ன நான் லெவலப் ஆயிட்டதுனால நம்ம இனிமேல் தேர்ட் ஃப்ளோர் போய் ஃபைட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ. ஆனால் மாஸ்டர் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களா? ஆனால் உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, நான் உங்களை நம்புறேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறேன். நானும் உன்னை நம்புறேன் செல்ஃபி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல், செல்ஃபி நான் இனிமேல் உன்னை சர்வெண்ட்டாக நினைக்க போகிறது இல்லை, நீ இனிமேல் என்னோட லிட்டில் சிஸ்டர் செல்ஃபி தான். என்னது லிட்டில் சிஸ்டர் மாஸ்டர்? ஆமாம், இந்த ரிலேஷன்ஷிப் இனிமேல் எப்படி இது தொடர போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறேன். இதுவுமே நல்லா இருக்கு மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்லிட்டு, நான் உன்னை கூப்பிட்டா லிட்டில் சிஸ்டர், எல்டர் பிரதர், நீங்கள் என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருப்பீங்கன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்றா. இப்படியே ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கப்பே மாஸ்டர் அங்கே ஒரு மான்ஸ்டர் நான் சென்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபின்னு சொல்லி, செல்ஃபி இது ஏன் கிட்ட விட்டுரு, இது நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போகிறான்.
அடுத்த செகண்ட் நம்ம மான்ஸ்டர் நம்ம ஹீரோ அடிச்சு போட்டுருது.
அடுத்த நாள் நம்ம ஹீரோ கட்டு போட்டு வந்து உட்காந்துருக்காங்க. நீங்கள் எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லிட்டு அவளும் கேட்குறா. அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் ஹீலிங் போர்ஷன் மட்டும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வாங்கிடுறான். அச்சோ, என்ன காப்பாற்றிறதுக்காக நான் இவ்வளோ ஹீலிங் போர்ஷன் வாங்கிட்டேனே,
அவ்வளோ காசு வேஸ்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான்.
இதுக்கு பதிலாக ஏதாவது எக்யூப்மெண்ட் ஏதாவது வாங்கிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டே இருக்கான். என்னால் எக்யூப்மெண்ட்டும் வாங்க முடியல, கோரி கலெக்ட் பண்ண முடியல, ஏன்னா செல்ஃபிக்கு நான் கோர் கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு திரும்பி ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கே வந்துடுறான். அங்கே இருக்க ஸ்லைம் மாஸ்டர்லாம் கொண்டுட்டு இருக்கான்.
என்னடா திரும்பி ஸ்லைம்ஸை கொல்ல ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸும் கேட்குறாங்க.
நீ ஃபர்ஸ்ட் ஸ்லைமை தானே கொண்டுட்டு இருந்த, ஏன் இப்போ திரும்பி ஏன் ஸ்லைமே கொண்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்ட்லாம் கேட்குறாங்க.
ஏன்டா இப்படி சொல்றீங்க? என்னோட ஃபர்ஸ்ட் ஜாபாக இருந்தால் திரும்பி போகக்கூடாதா என்ன? இப்போ என்னோட சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லை,
என்னோட ஸ்லைம் ஹண்டிங் கியர் வேற வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ திரும்புறான்.
என்னது ஸ்லைமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்சுராய்க்கும் வரா. என்ன ஸ்லைமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சீ சீ சீ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஸ்லைஸ் ஆஃப் சீஸ்னு ஒன்று இருக்குது அதான் வாங்கணும்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சமாளிக்கிறான். ஓ அப்படியா, என் காதில் ஸ்லைம்னு வந்துச்சு, சரி சரி பரவாயில்ல விடு.
அப்போ நம்ம ஹீரோவும் ஒரு வழியாவில் சமாளிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ லைட்டாக சந்தோஷமாகறான்.
அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ நிறைய ஸ்லைமை கொண்டு அதோட கோர்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கான். இதை யூஸ் பண்ணி என்னோட எக்யூப்மெண்ட்லாம் வாங்கிடலாம், அப்புறம் உனக்கு சாப்பிட்றதுக்கு இதே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். ரொம்ப நன்றி லிட்டில் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்கிறான். நம்ம தேர்ட் ஃப்ளோரில் சேலஞ்ச் பண்ணுறதோட இது எனக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ செல்ஃபியும் மாஸ்டர் எனக்கு இங்கே ஒரு மோசமான பிரசன்ஸ் ஒன்று தோணுது அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபி சொல்கிறான். அப்போ ஸ்லைம் ஒன்று அந்த இடத்துல இருக்குது, அதோட பேர் சில்வர் ஸ்லைம்னு வருது. அப்போ நம்ம ஹீரோ அதை அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை அட்டாக் பண்ணுறான், தப்பிச்சு ஓடுது.
சில்பி அதை அட்டாக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அட்டாக் பண்ணுறான். அப்போ அந்த மான்ஸ்டர் டெஸ்ட் ஆகுது. அதோட கோர் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அங்கே ஒரு கார்டு தான் இருக்குது. இன்னைக்கு எனக்கு ஜாக் பட்டு தான் நினைக்கிறேன். திரும்பி சமனி கார்டா. இதை பார்த்து சில்பி லைட்டாக சோகமாகறா. இப்போ நம்ம ஹீரோ அந்த கார்டை அனலைஸ் பண்ணி பார்க்குறான். டீமன் லார்ட் தார் கிங்கா. இதோட ரேங்க் டிஸ்கவுண்டட் டீமன். இந்த இடத்துல டீமன் சமன் பண்ணலாமா, எதுக்காக இது நமக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். இந்த இடத்துல செல்ஃபி வேற இருக்கா. காடும் டீமனும் ஒரே டீம்ல ஒர்க் பண்ணா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். சரி சமன் பண்ணி தான் பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த கார்டை சமன் பண்றான். சமனிங் மேஜிக் உன்னை நான் சமன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சமன் பண்றான்.
四尺級悪魔ルシェリア。
டெஸ்டர் ஆஃப் டீமன் கிளைசரியா. அந்த டைம் பிளெஸிங்கும் வர திரும்பி அந்த மாதிரி ஒரு டீமன் வந்திருக்கு. அந்த உருவமும் நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட் டைம் வந்த மாதிரி நம்ம ஹீரோ தாண்டி போகுது. அப்போ நம்ம ஹீரோ யோசிக்கிறான், திரும்பி அதே மாதிரி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கீழே பார்க்க அந்த இடத்துல ஒரு டீமனும் கணத்தை வந்து பார்க்குது.
அப்படியே இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது.
இந்த எபிசோடுக்கு அப்புறம் தான் கதை சும்மா வேற லெவலில் போகும். நம்ம ஹீரோ எதுக்காக அந்த கியூட்டோங்கிற பொண்ணுகிட்ட அவன் டஞ்சனுக்கு போகிற விஷயத்த மறைக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் போக போக இருக்க எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த எபிசோடுக்கு அப்புறம் தான் கதை சும்மா வேற லெவலில் போகும். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் thank you for வாட்சிங். கைமரா நெக்ஸ்ட் எபிசோட மீட் பண்ணலாம்.